Hey guys, welcome back to Faizal's View. இன்னைக்கு நம்ம வீடியோல ஹைடெக் ஃபர்னிச்சர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஹைடெக் ஃபர்னிச்சர்ஸ்னு சொன்னாவே காம்போ, காம்போன்னு சொன்னாலே ஹைடெக் ஃபர்னிச்சர்ஸ் தான். இப்போ அவங்க புத்தம் புதுசா ஒரு பிரம்மாண்டமா ஒரு பெரிய ஒரு கடலே வந்து உருவாக்கி இருக்காங்க, ஃபர்னிச்சர் கடலே. அதுல என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஆனா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் மீட் பண்றோம்.
வணக்கங்க. ஆமாங்கண்ணா,
சோ பிரம்மாண்டமா வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஃபர்னிச்சர் குடோனே ரெடி பண்ணிட்டீங்க.
மக்கள் ஆதரவு இருக்கிறதா உங்கள் ஆதரவு இருக்கிறதுனால நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்கண்ணா.
Super super. இப்போ ஏதோ புதுசா ஒரு நாலஞ்சு காம்போ ஆஃபர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கிறதா சொன்னாங்க, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆமாண்ணா, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய காம்போ போட்டிருந்தோம்.
ஆமா,
ஆ கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, அண்ணா நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களால் இந்த ரேட்டுக்குள்ளே ஏதோ கமா நம்ம இதை போட்டிருந்தாங்க. ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச இருக்கா, நான் பார்த்தா சூப்பராக இருக்கணுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம அதை மட்டும் வைக்கல, அடுத்தடுத்த அப்டேட்டோட ஸ்டார்டிங் இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரலும் வச்சிருக்கோம்.
ஓகே,
அது என்னன்னா அப்படியே நம்ம கடையை காமிச்சிட்டு கடைசியாக போகும்போது சஸ்பென்ஸாக அவங்களுக்கு காமிச்சிடலாம்.
கண்டிப்பா
நீங்கள் பார்த்துட்டு அது ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு கீழே கமெண்ட்ல அவங்க சொல்லட்டும்.
கண்டிப்பா. சோ வந்துட்டு ஹைடெக் ஃபர்னிச்சர்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய கடையில வெறும் நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே, நீங்க சென்னையில இருந்து பர்ச்சேஸ் பண்ணாலுமே நீங்க ஐ மீன் டெலிவரி சார்ஜ் நீங்க தான் பாத்துக்கணும். பட் இங்க வந்து நீங்க இருபத்தொன்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி, அதாவது ஸ்டார்டிங் காம்போ பர்ச்சேஸ் பண்ணாலுமே நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீயாவே உங்களுக்கு வந்து டெலிவரி பண்றதா ஹைலைட். இப்போ இந்த காம்போ என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ப்ரோ. இப்போ நம்ம காம்போ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கடையுடைய ஒரு அப்டேட் மட்டும் அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருக்கலாம் ப்ரோ.
கண்டிப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ டோரில் அப்படியே ஒவ்வொரு மாடலாக நம்ம போட்டு வச்சிருக்கோம் ப்ரோ.
சரிங்க,
த்ரீ டோர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. டூ டோர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபால நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
சூப்பர்.
அதே மாதிரி கலெக்ஷன் நிறைய வச்சிருக்கோம் ப்ரோ. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக வச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் அதிக அதிக கலெக்ஷனே நிறைய வச்சிருக்கோம்.
ஆமா, செம.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டீலு ஹெ நார்மல்லேருந்து ஹெவிலேருந்து எல்லாமே வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டு தான் மெயின் நமக்கு, நம்ம கடையில் மெயின் காட்டு தான்.
ஓகே,
அப்படியே பார்க்கலாம் வாங்க, வரிசையாக பார்க்கலாம் வாங்க.
எல்லாமே தேக்கு வச்சுருக்கோம், சால் வச்சுருக்கோம், நாட்டு தேக்கு வச்சுருக்கோம், மகாகனி வச்சுருக்கோம், எல்லாமே நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே. ம்
எல்லாமே ஒவ்வொரு டிசைன் இருக்கும். ஒரே டிசைன் மட்டும் நம்ம கடையில் வச்சிருக்க மாட்டோம், ஒவ்வொரு டிசைன் வச்சிருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி மெத்தையும் பார்த்தீங்கன்னா பிராண்டடாக வச்சிருக்கோம். பெப்ஸ் வச்சிருக்கோம், யூரோடஃப் வச்சிருக்கோம், ஆர்த்தோ வச்சிருக்கோம், எல்லா மாடலுமே வச்சிருக்கோம்.
ம்
அதே மாதிரி இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம கட்டில் தான் போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
அப்படியே வாங்க நம்ம இப்படி போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஜா பாக்ஸ் நமக்கு ஸ்டார்டிங் ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்றரைக்கு ஒன்றையிலேருந்து ஸ்டார்டிங் ஆரம்பித்து நம்ம அப்படியே ஒவ்வொரு டிசைனாக கொண்டு போயிட்டு இருக்கோம். இதில் நீங்கள் கார்விங் மாடல் எப்படி கேட்டாலும் சரி, இப்போ எனக்கு இந்த பிள்ளையார் மாடல் வேணும், அந்த மாடல் வேணும், அந்த மாதிரி எப்படி கேட்டாலுமே அந்த மாதிரி நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். சைஸ் வாரியாக போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை எங்கள் வீட்டுக்கே வந்து இந்த மாதிரி பூஜா பாக்ஸுக்கு செல்ஃப் அடித்து டோர் போட்டு கொடுங்க, நாம எல்லாமே சொந்தமாக தயாரிக்கிறோம் இல்லைங்களா? அதனால நாம அதிலே வீட்டுக்கு வந்து நம்ம கஸ்டமைஸாக போயிட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி வெரி நியூ மாடலு, சூப்பராக இருக்கும். செல்ஃபு கொடுத்து அப்படியே அழகிய கார்விங் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு டிசைனாக ட்ரெஸ்ஸிங் டேபிளை பொறுத்தவரை நிறைய டிசைன் வெரைட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி நீங்கள் இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி கொடுங்க அந்த மாதிரி கொடுங்கனாலும் நம்ம நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பேசிக்லேருந்து ஹை ரேஞ்ச் வரலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா சோபாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சோபா பேசிக் ஸ்டார்டிங் நம்ம ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம், நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம்.
ஓகே, நல்லா இருக்கேண்ணே. கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கேண்ணே. நிறைய கலர் வச்சிருக்கீங்க.
இப்போ முக்கியமான இடத்துக்கு வந்து நிற்கிறோம் ப்ரோ.
ஓகே, இப்போதான் வந்துட்டு அதாவது ஷூட்டோடைய முக்கியமான இடம் கரெக்டா?
ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பாங்க, எப்படா அந்த இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா காம்போ காட்டுவாங்கன்னு. ப்ரோ அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட கொடுக்குறோம் ப்ரோ.
ஆமா, ஹைலைட்டு
அதுதான் மெயினான விஷயம் சரிங்களா? இப்போ நீங்கள் மதுரை கேட்டாலும் சரி, சென்னை கேட்டாலும் சரி, எவ்வளோ ஆர்டர்னாலும் அது என்னுடைய இது மக்களுக்காக நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
அப்படியே பாருங்க, பேர் என்ன வச்சிருக்குன்னு பாருங்களேன்.
ஏழையின் சிரிப்பில் காம்போ. அடடா.
கஷ்டப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு யோசிக்கவே கூடாது.
ஆமா
ஹைடெக் இருக்கு, நம் அவன் மூஞ்சி சிரிப்பு வரும்.
ஆமா ஆமா,
ஹைடெக் அதை நான் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன், ஏழையின் சிரிப்பில் ஒரு காம்போ.
காம்போ.
இந்த இருபத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது என்ன பொருள் கொடுக்குறேன்னா, ஆறேகாலுக்கு நாள் ஸ்டீல் டிசைன் கட்டில், ஹெவியான கட்டில், நார்மல் கட்டில் கூட கொடுக்கல.
ஓகே ஓகே. ம்
அதே மாதிரி ஃபோம் பெட்டு கொடுத்து, ரெண்டு பில்லோ கொடுத்து, ஒரு டூ டோர் பீரோ கொடுத்து, ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து, ஒரு குக்கரை கொடுத்து, ஒரு மிக்சி கொடுத்து, ஒரு டூ பர்னர் அடுப்பு கொடுத்து, ஹாட் பாக்ஸ் கொடுத்து, ஒரு கிரைண்டர் கொடுத்து, எல்லாமே வாரண்டியோட கொடுக்குறோம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
வாரண்டி இல்லாமல் எதுவுமே நம்ம கடையில் கொடுக்க மாட்டோம். த்ரீ ஷீட் பைப் சோபா கொடுத்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நான் வீட்டில் வந்து கட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம் ப்ரோ.
முக்கியமா ஃப்ரீ டெலிவரியோட
ஆமாங்க ப்ரோ. எப்படிங்க ப்ரோ இருக்கு?
சூப்பரான ஆஃபர் இது. உண்மையாலுமே வந்துட்டு உண்மையாலுமே அந்த ஏழைகளின் சிரிப்பில் காம்போ அப்படிங்கிறதுக்கு பேருக்கு ஏத்த மாதிரி காம்போ இது.
கண்டிப்பாக ப்ரோ.
உண்மையாலுமே சூப்பரா இருக்கு.
இதுக்கு அப்படியே அடுத்த ரேஞ்சு அப்படியே கொஞ்சம் வச்சிருக்கேன் ப்ரோ.
போலாம்.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா தாய் தந்தை காம்போ ப்ரோ.
சூப்பர்
தாய் தந்தை காம்போ நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரியோட கொடுக்குறோம் ப்ரோ.
சூப்பர்.
இப்போ ஒரு அப்பா அம்மா நம்ம ஒரு பிள்ளைக்கு ஒரு ஓரளவுக்கு சீர் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா. ம்.
அவங்க நினைக்கிறத நான் அவங்க மூலியமா தாய் தந்தையா நான் அவங்க மூலியமா ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கம்மி ரேட்டு ப்ரோ, அவங்க சந்தோஷம் பண்ணுறதுக்காக தாய் தந்தைக்குன்னு இந்த காம்போ கொடுக்குற மாதிரி கொடுத்து என்னென்ன கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு அஞ்சு உட்டு கட்டில், ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, ஒரு பூஜா பாக்ஸு, ஒரு டீ பாய், ஒரு டூ பர்னர் கிளாஸ் டாப் அடுப்பு, ஒரு ஹாட் பாக்ஸு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட கொடுத்துட்டு அதே கலர்லேயே கஸ்டமர்ஸ் அதே கலர்லேயே ஒரு டூ டோர் பீரோ கொடுத்துட்டு இது ஃபோல்ட் பண்ணிக்கலாம் நம்ம எப்படி வேணாலும்.
ஓகே. ஓகே. ஆ. ஓகே. ம். ஓகே. ஓகே. ஓ, ஓகே ஓகே.
த்ரீ சீட்டர் சோபா கொடுத்து உட்காந்து பாருங்க.
அடா அடா. ஆ, நல்லா இருக்கே. மூணு பேர் உட்காரலாம் ஜம்முன்னு.
ஆ ஜம்முன்னு உட்கார குவாலிட்டி எப்படி இருக்கு ப்ரோ?
ஆ ஆ ஆ நல்லா இருக்கு. குஷன்லாம் சூப்பரா போட்டிருக்கு.
கிளாத் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ குக்கரை கொடுத்து, மிக்சி கொடுத்து, கிரைண்டர் கொடுத்து, தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரி கொடுத்து, தாய் தந்தை ஆசீர்வாதத்தோட வெறும் நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்குறேன் ப்ரோ.
ஆ ஆ ஆ ஆ. சூப்பர்.
ப்ரோ இந்த காம்போ பேர் நான் படிக்கக்கூடாது, நீங்கள் படிங்க ப்ரோ.
அன்புடன் ஹைடெக் காம்போ, ஹைடெக் உடைய ஸ்பெஷல் காம்போ இது இல்லையா?
ஆமாம் ப்ரோ, அதாவது அப்பா அம்மா காம்போவை அவ்வளோ சந்தோஷப்படுத்துறேன்னா நம்ம கடையோட காம்போ எவ்வளோ சந்தோஷப்படுத்தணும்.
ஆ, சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பா.
ஒன்றும் இல்லை ப்ரோ, ஆறே காலுக்கு அஞ்சு தேக்கு கட்டில் ப்ரோ, ஸ்ப்ரிங் மேட்ரஸ் அர்த்தோ பிராண்டடாக ப்ரோ, ரெண்டு ரெக்ரான் பில்லோ ப்ரோ, ஒரு மெத்த விரிப்பு ப்ரோ, ஒரு பூஜை அழகிய பூஜா பாக்ஸு, ஒரு கிரைண்டரு, ஒரு ஹாட் பாக்ஸு, ஒரு டூ பர்னர் அடுப்பு, ஒரு குக்கரு, ஒரு மிக்சி, சைடு செல்ஃப்லேயே door model bro, dressing table,
ஓகே. ஓகே. ஆ. ஓகே. ம். Okay. ah.
two door bureau.
Okay.
Sofa பார்த்தீங்கன்னா நம்ம கலர்ஸ் எந்த கலர்ஸ்னாலும் நம்ம சோஃபா எடுத்துக்க போகிறோம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ க்ரீன் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இந்த கலர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அந்த கலர் எந்த கலர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ இந்த இடத்துல இப்போ நம்ம பாருங்க, நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கும்போது அந்த கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்க இல்லைங்களா, பசங்களை எடுத்து வந்து வைக்க சொன்னால் அதுக்குள்ளே எடுத்து வந்து வைக்கல.
ஆமா. <laughs>
அதனால இங்கே பக்கத்துலேயே இருந்தாலும் காமிச்சிடறோம்.
ஓகே. கண்டிப்பா.
இது எல்லாம் சேர்த்து ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட ஃபிட்டிங் வீட்டில் வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறோம் ப்ரோ நம்ம.
ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியோட. சூப்பர் சூப்பர்.
ஆ சொல்லுங்கள்.
ராஜா ராணி காம்போ.
ராஜா ராணி காம்போனாலே கொஞ்சம் பெரிய விஷயம் தானே ப்ரோ, அதனால பெரிய கட்டிலே கொடுத்துடலாம் ப்ரோ.
சூப்பர்ண்ணே. ஆமா ஆமா. ஓகே.
ஆறேகாலுக்கு ஆறு கிங் சைஸ் தேக்கு கட்டில் கொடுத்து, ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்து, மூணு பில்லோ கொடுத்து, ஒரு மெத்த விரிப்பு கொடுத்து, அதேமாரி பூஜா பாக்ஸு, அதே கலர்லேயே ஒரு டீ பாய், ஒரு டூ பர்னர் அடுப்பு, ஒரு ஹாட் பாக்ஸு ப்ரோ. இதில் த்ரீ டோர் பீரோ ப்ரோ.
ஓகே.
ராஜா ராணினா ட்ரெஸ் அதிகமாக தேவைப்படும்ல, அதனால பீரோ த்ரீ டோர் பீரோ கொடுத்து, சைடு கிளாஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து, ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து சோபா மாறுது.
கண்டிப்பா. ஓகே.
இப்போ ஐ ஐ ரேஞ்சாக வரும்போது சோபா வேறு மாதிரி மெட்டீரியலை கொடுத்துட்டு, ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு குக் குக்கரு, இது எல்லாம் சேர்த்து அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
டெலிவரியோட. சூப்பர் சூப்பர். இந்த காம்போ செம சூப்பரா இருக்கு.
ப்ரோ அடுத்த காம்போ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட கொஞ்சம் நிமிஷம் பேசிட்டே வாங்க, எனக்கு ரொம்ப மூச்சு வேணாம். அடுத்த காம்போ தான் நான் வேகமாக பேசணும்.
<laughs> ஆமா.
பொருட்களும் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கே.
பயங்கரமா இருக்கும் ப்ரோ.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
டைனிங் டேபிள் சேர் கூட போடுறது இடம் இல்லாமல் நம்ம வெளியே கொண்டு போய் வச்சிருக்கோம் ப்ரோ. ஒன்றும் இல்லை ப்ரோ, படிங்க ப்ரோ.
ஓகே, நம்ம மகாராசன் காம்போ.
எதனால அந்த பேர் வச்சிருப்பீங்க நினைக்கிறீங்க?
ஓகே.
இப்போ நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம் இல்லைங்களா?
ஆ
அப்போ அந்த செட்டாக எடுக்க வரும்போது அந்த வயசு நாங்களா வருவாங்களா, அண்ணே நீ நல்லா இருக்கணுங்க, மகராசனாண்டா இருக்கணுங்க அப்படின்வாங்க.
ம் ஓ
நிறைய சொல்லுவாங்க, ஏன் நம்ம விஜயகாந்த் சார் நம்ம போட்டோ வச்சு நம்ம அந்த பேரை வைக்கக்கூடாதுன்னு. அதுக்காகவே நம்ம மகராசன் காம்போன்னு சொல்லி வச்சிருக்கோம் ப்ரோ.
ஓகே
இந்த காம்போ கேட்டாலே அவங்களே கீழே கம்மான்னு கொடுப்பாங்க ப்ரோ. அந்த மாதிரி தான் ப்ரோ சொல்ல போறோம்.
ஓகே சூப்பர். சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆறே காலுக்கு அஞ்சு தேக்கு கட்டிலு, ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, நூத்தி தொண்ணூறு லிட்டர் ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு செமி வாஷிங் மிஷினு, ஒரு பூஜா பாக்ஸ், ஒரு டீ பாய், ஒரு hot box, cooker, two burner அடுப்பு, மிக்சி கிரைண்டரு, ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா, ஒரு டூ டோர் பீரோ, முப்பத்தி ரெண்டு inch smart L E D T V, நூத்தி தொண்ணூறு எண்ணி எண்ணி பார்த்தாலும் நூத்தி தொண்ணூறு பாத்திரம் வைக்க செட்டு கொடுத்து, அது இல்லாம ஆயிரத்தி ஒரு ரூபா மொய் கவர், நாங்க நேர்லயே போறோம் இல்லையா, ஆயிரத்தி ஒரு ரூபா மொய் கொண்டு போய் வச்சுட்டு அவங்க வீட்டுல சாப்பிட்டு எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி விட்டு தமிழ்நாடு ஃபுல்லா இலவச டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கிறப்போ இதுக்கு என்ன ப்ரோ சொல்லலாம்?
ஓகே ஓகே okay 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 super. அவர் வந்துட்டு இந்த காம்போ எக்ஸ்பிளைன் போதே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு மத்த காம்போ எக்ஸ்பிளைன் பண்றதுக்கும் இதுக்கும் எவ்வளவு எனர்ஜி ஆனாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு காம்போ, ஆமா, அந்த அளவுக்கு காம்போ வந்து சூப்பர் காம்போ.
அப்பதான் ப்ரோ அந்த பேரை எடுக்க முடியும் ப்ரோ.
இவ்வளவு பொருளும் கொடுத்து உண்மையாலுமே தரமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹைடெக்ல வந்து இந்த இந்த இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க.
இப்பதான் ஆஹ் இதுதான்.
உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண காம்போலயே வந்துட்டு ஸ்டார்டிங் ஃப்ரம் கம்மி பட்ஜெட்ல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதுவுமே பெரிய பட்ஜெட்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு அஃபோர்டபுள் பட்ஜெட் தான். எல்லாருமே வந்து அஃபோர்ட் பண்ற அளவுக்கு தான் இருக்கு. பட் குவாலிட்டி, அதாவது பொருளோட குவாலிட்டிங்கிற பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹைடெக் எப்பயுமே அந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கறனால வந்துட்டு குவாலிட்டியில நீங்க எந்த இடத்துலயுமே பயப்பட வேண்டாம். என்னடா அது இவங்க வந்துட்டு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, ப்ராடக்ட்ல வந்து குவாலிட்டி இருக்காதோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். குவாலிட்டி தான் இவங்களோட ப்ரையாரிட்டி. அதனாலதான் இவங்க மார்க்கெட்ல இன்னுமே விஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. உங்க வீட்டுக்கு, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு, இல்ல உங்க பொண்ணுக்கு, இல்ல உங்க பேத்திக்கு, இல்ல உங்க பொண்ணுக்கு யாருக்கு வந்துட்டு சீர்வரிசை பண்ணணும்னு நினைச்சினாலும் யோசிக்காம ஹைடெக் ஃபர்னிச்சர்ஸ் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏத்த மாதிரி காம்போஸும் இங்க வந்துட்டு ஏகப்பட்டது இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான காம்போஸை நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank you.